எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். கதை விதை சேனல் மூலமா உங்க எல்லாரையும் மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம். நீங்க உங்களோட குறிக்கோளையோ அல்லது லட்சியத்தையோ முடிவு பண்ண போறீங்களா? அப்பனா இந்த கதை உங்களுக்கு தான். ராஜேந்திர சோழன், அதாவது ராஜராஜ சோழனுடைய மகன் ராஜேந்திர சோழன் அப்படிங்கிறவரு தமிழகத்தை ஆட்சி பண்ண சோழ மன்னர்கள்ல ஒருத்தர். தமிழகத்தையோ அல்லது அதை சுற்றி இருக்கிற பகுதிகளையோ மட்டும் ஆட்சி பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லாம கடல் கடந்து சென்றும் வடநாடு வரைக்கும் சென்றும் நிறைய வெற்றிகளை அவர் பெற்றிருக்காரு. அப்படி அவர் வெற்றி பெற்றதற்கான அடையாளமா கங்கை கொண்ட சோழபுரம் அப்படிங்கிற ஒரு பெரிய நகரத்தையே அவர் உருவாக்கி இருக்காரு. வெற்றிகளை வெவ்வேறு வழிகள்ல கொண்டாடுறதை தாண்டி ஒரு பெரிய நகரத்தை உருவாக்கி அவருடைய வெற்றியை அவர் கொண்டாடி இருக்காரு அப்படின்னா அவருடைய வெற்றி எவ்வளவு பெரிய வெற்றியா இருக்கும் அப்படிங்கறத நாம சிந்திச்சு பார்க்கணும். எப்பவுமே நம்மளுடைய லட்சியம் அப்படிங்கிறது உயர்வா இருக்கணும். ஏன்னா ராஜேந்திர சோழன் தமிழக பகுதியை மட்டும் ஆட்சி செஞ்சிருந்தாரு அப்படின்னா அவருடைய அடையாளம் இன்னைக்கு பெரிய அளவுல பேசப்படாம இருந்திருக்கலாம். ஆனா கடல் கடந்து சென்றும் வடநாடு வரைக்கும் போய் கூட அவருடைய வெற்றிகளை தமிழகத்தோடைய தமிழர்களுடைய திறமையும் அடையாளத்தையும் அவர் நிலைநிறுத்தி இருக்காரு அப்படின்னா அவருடைய உயர்ந்த குறிக்கோள் தான் அதுக்கு காரணமா இருக்கும். என்னைக்குமே உயர்ந்த குறிக்கோளோ உயர்ந்த லட்சியமோ நமக்கு ஒரு பெரிய அடையாளத்தையோ வெற்றியோ பெற்று தருங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. இப்போ உங்க குறிக்கோள் என்ன?